Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் 29-12-2025 தமிழ் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை நவமி காலை 10:14 வரை, பின்பு வளர்பிறை தசமி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி காலை 7:28 வரை, பின்பு அஸ்வினி. மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படக்கூடிய இனிய நாளாக அமையக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சற்றே சவாலான நாளாக இருந்தாலும் சவாலை சமாளிக்கும் திறன் உண்டாகும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். பெண்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். ராசியான நிறம் சிவப்பு மற்றும் கருநீலம். ரிஷபராசி அன்பர்களை, எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக வந்து சேரும். தூரதேச பிரயாணங்களால் லாபங்களை காண்பீர்கள். நீண்ட நாளைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். முதலீடுகளால் லாபங்களை காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். மாணவர்களுக்கு படிப்பதில் சற்றே தடுமாற்றங்கள் ஏற்படலாம். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் சற்று தாமதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சற்றே அலைச்சல்கள் இருக்கக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகளால் லாபங்கள் கிடைக்கக்கூடும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் கரும்பச்சை மற்றும் அடர் நீலம். மிதுன ராசி அன்பர்களே, வெற்றி வாகை சூடக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பெண்களுக்கு எண்ணியது ஈடேறக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கக்கூடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். எண்ணியதை எண்ணியபடி ஈடேற்றக்கூடிய வல்லமை இன்று கிடைக்கக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
கடகராசி அன்பர்களே, புதிய பொறுப்புகள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மனநிறைவுகளை தரக்கூடும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு செய்யும் தொழிலில் புதிய திருப்பங்கள் மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மன நிம்மதியான நல்ல நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த சுபகாரிய தடைகள் விலகி வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் ஊதா. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் விரும்பிய ஆலயங்களுக்கு சென்று வருவதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தந்தை வழி உறவுகளின் அனுகூலத்தால் மன நிறைவான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். தொழிலில் சற்றே அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சலுக்கு உண்டான லாபங்களை காண்பீர்கள். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிம்மதிகளை தரக்கூடும். அந்நியர்களின் ஆதரவால் முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. ராசியான நிறம் கருநீலம் மற்றும் அடர் சிவப்பு. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கலில் நல்ல லாபங்களை காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் சற்றே தடுமாற்றங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் சிறப்பான சூழ்நிலைகள் மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் மன நிறைவை தரக்கூடும். புதிய வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது இன்று அவசியமாகும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சற்றே சவாலான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் அடர் சிவப்பு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தினரின் அனுசரணையான போக்கு மன நிறைவுகளை தரக்கூடும். திருமண பருவத்தினருக்கு எதிர்பார்த்த வரன்கள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கும். இதுவரை இருந்து வந்த சுபகாரிய தடைகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உடன் பணிபுரிவோரின் ஆதரவு மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகளின் வரவால் ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடும். நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியதாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல்கள் இருந்து வரக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சவால்களை சமாளிக்கக்கூடிய உன்னதமான நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். போட்டிகளில் வெற்றிகளை காண்பீர்கள். மாணவர்களுக்கு வெற்றி மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பெண்கள் உடல் நலத்தில் சற்றே கவனம் தேவைப்படும். உத்தியோகத்தில் சீரான முன்னேற்றங்களை காண்பீர்கள். செய்யும் தொழிலில் புதிய இலக்குகளை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன நிறைவுகளை தரக்கூடும். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் வந்து சேரக்கூடிய உன்னதமான நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் இளம் மஞ்சள் மற்றும் இளம் சிவப்பு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் மிக்க நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் விலகி ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைப்பது மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். உற்றார் உறவினரின் அனுசரணையால் மன நிம்மதியை அடைவீர்கள். எதிர்பாராமல் சில ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகி இருக்கக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வண்டி வாகன சேர்க்கைக்கு உகந்த நல்ல நாளாக இருக்கக்கூடும். தாய்வழி உறவுகளின் அனுகூலம் மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். பெண்கள் இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் காணக்கூடிய இனிய நாளாகவும் இருந்து வரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து மன நிறைவடையக்கூடிய நல்ல நாளாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கரும்பச்சை. கும்பராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை தரக்கூடியதாக அமையும். புதிய நபர்களை சந்திப்பதால் லாபங்களை காண்பீர்கள். சகோதர வழி உறவுகளுக்குள் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரித்து காணப்படக்கூடிய சிறந்த நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகத்தில் சுமூகமான போக்கு மன நிறைவை தரக்கூடும். செய்யும் தொழிலில் புதிய யுக்திகளை கையாண்டு அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். ராசியான நிறம் இளம் மஞ்சள் மற்றும் ஊதா.
மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் லாபகரமான நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை காண்பீர்கள். பொருளாதார சூழ்நிலை சுமூகமாக இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் பச்சை மற்றும் கருநீலம். நேயர்களே, இன்றைய ராசிபலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.